மனுஷன் கொடுத்த ஹோல்டு, உலகம் கொடுத்த ஹோல்டு. என்கிட்ட படிப்பு இருக்கு, என்கிட்ட வேலை இருக்கு, எனக்கு எங்க அப்பா அம்மா இருக்காங்க, எனக்கு வந்து நல்ல வேலையில் இருக்கிறேன், போஸ்டிங் இருக்குது, எனக்கு சொந்தக்காரங்களாம் இருக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு உனக்கு எப்போ வரைக்கும் தோணும் தெரியுமா? இவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் தோணும். ஒரு நாள் கர்த்தர் இதை எல்லாத்த விட்டு உன்னை தனியா மாத்துவார். ஏன் தெரியுமா? இதெல்லாம் தனியா மாறினாதான் தேவனை நோக்கி நீ கத்த தொடங்குவ, தேவனை நோக்கி நீ அழத் தொடங்குவ.
ஆமென். ஆமென்.
இருபத்தெட்டு வயசுல, முப்பது வயசுல நல்ல பெற்றோரை எதிர்த்து அல்லது கணவனை எதிர்த்து மனைவியை எதிர்த்து எல்லா வேலையும் செஞ்சிடலாம். எங்க ஊர்ல சொல்லுவாங்க, ரத்தம் ஸ்பீடா இருக்கும் போது எல்லாமே செய்யலாம், எல்லாம் செஞ்சிடலாம். இதெல்லாம் ஒரு நாள் செலவழிஞ்சு போகும். செலவழிஞ்சு போய்